Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீட்டில் வந்து எப்படி ரொம்ப ஆக்டிவாக எல்லா வேலையும் சுறுசுறுப்பாக சீக்கிரமாக முடிக்கிறது, ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க இல்லை ஒரு ஹோம் மேக்கராக இருக்கீங்க அப்படின்னா கூட எப்போவுமே லேசியாக இல்லாமல் எப்போவுமே எப்படி நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறது, வேலையை எப்படி பிளான் பண்ணி ரொம்ப சீக்கிரமாக முடிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். என்னோடய லைஃப்பில் நான் யூஸ் பண்ணக்கூடிய டிப்ஸ் எல்லாம் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேனே. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே மார்னிங்லேருந்து vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் எப்பவும் போல் சீக்கிரமாக எழுந்திரிச்சாச்சு. இன்றைக்கி லீவு தானே, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் தூங்கலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. காலையில் எப்பவும் போல் ஒரு அஞ்சு மணிக்கு நாலே முக்காக்கே எழுந்திரிச்சிட்டேன். அப்போவே முழிப்பு வந்தது. எழுந்து கீழே வாசலெல்லாம் கூட்டி பெருக்கி அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் செடியெல்லாம் இருந்தது, அதெல்லாம் ட்ரிம் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு செடிக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் அவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கேன். நான் எப்போவுமே எப்படி வந்து ஃபாலோ பண்ணுவேன்னு பார்த்திங்கன்னா, லீவ் நாளாக இருக்குது கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா தூங்கலாம் அப்படின்னு வந்து நினைக்கவே மாட்டாங்க. லீவ் நாளாக இருந்தால் கூட ரெகுலராக எப்பவும் போல் நம்ம எந்திரிச்சு நம்மளோட வேலையை வந்து கரெக்டாக ஒரு எயிட் தேர்ட்டிக்குள்ளே நைன் ஓ கிளாக்குள்ளே நம்மளோட மார்னிங் ரொட்டீன் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவேன் நான். நம்ம லேசியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறரை ஏழு ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சேன் அப்படின்னா அன்றைக்கி நாள் பூராவுமே பாத்திரம் கழுவிட்டு அதே வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ரெஸ்ட்டும் இருக்காது. அதே போல் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து குளிச்சிடணும். குளிச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து பாதி லேசினஸ் போயிடும், கொஞ்சம் ஆக்டிவாகிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம சுறுசுறுப்பாக நம்ம வேலையை செஞ்சுருவோம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே வீட்டில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஹேர் பேக் வந்து பாப்பாவுக்கு கொஞ்சம் போட்டு விடுவேன். ஏன்னா ஹேர் ஃபால் ஆகுது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஹேர் பேக் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், அதோடு வந்து வேப்பிலை, ஏன்னா வந்து டேண்ட்ரஃப் இருக்குன்றதுனால வேப்பிலை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து கோகோனட் ஆயில் விட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சமாக தயிர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணிட்டும் தலையில் வந்து போடலாம், இல்லைன்னா அப்படியேவும் வந்து போடலாங்க. போட்டுட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஹேர் ரொம்பவே நல்லாயிருக்கும். மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணலாம். நாங்கள் வந்து சிக்கக்காய் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஹேரில் பாருங்கள் எவ்வளோ டேண்ட்ரஃப் இருக்குது. இந்த ஸ்கேல்பில் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஊறுற மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக வந்து இந்த ஹேர் பேக்கை வந்து அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னா நல்லா அது ஃபுல்லாக ஊறிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டைம், அதாவது இது ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த டேண்ட்ரஃப் வந்து கண்டிப்பாக கிளியர் ஆகிடும்.
ஒரு ஒன் வீக் யூஸ் பண்ணிவிட்டு ஒன் வீக் ஸ்கிப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டம்தான். ரெகுலராக ஒரு டூ டு த்ரீ வீக்ஸ் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணணும். இல்லைனா வாரத்தில் ஒரு ட்வைஸ் வந்து நம்ம இந்த அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஹேர் ஃபால் கண்டிப்பாக வந்து கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி நம்மளுக்கு டேண்ட்ரஃப் இருக்குன்னா அதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீக்கெண்டில் தான் நான் வந்து என்னோடய அந்த சாரீ எல்லாம் கட்டிட்டு போவேன் இல்லைங்களா, அந்த சாரீ எல்லாம் வந்து ப்ளவுஸ்லாம் தனியாக எடுத்து மடித்து வைப்பேன். ஏன்னா வந்து அது எடுத்து எடுத்து அந்த ஒரு மாதத்துக்குள்ளவே அதை எடுத்து எடுத்து உள்ளே இருக்கிறது வெளியே, வெளியே இருக்கிறது உள்ளேன்னு எடுத்து போடுறப்ப ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் எனக்கு எடுக்கிறதுக்கே கஷ்டமாயிரும். அதனால் மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் வந்து அந்த ப்ளவுஸ் எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். இந்த மாடி தோட்டம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஆயிடுச்சு நான் வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். இந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. க்ளீனிங் ரொட்டீன் அதை அப்படின்னா நம்ம வந்து எப்போவுமே வந்து தினமுமே ஏதோ ஒரு வேலையில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கக்கூடாது. நான் வந்து வாரம் இந்த வீக் வந்து நான் இதை வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த வாரம் வந்து நான் இப்போ மாடி தோட்டம் வந்து க்ளீன் பண்ண போகிறேன் இந்த வீக்கெண்டு. அடுத்த வீக்கெண்ட் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து டீப் க்ளீன் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டடெல்லாம் அடிக்கிறது, அந்த மாதிரியான ஷெடியூல் வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு இதுக்கே வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஃபுல்லாக எடுத்துகிட்டு மண்ணெல்லாம் வாரி அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மூணு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் கீழே போயிட்டு சமையல் வேலையும் பார்த்துக்கணும். இதே மாதிரி அப்படியே சமையல் பார்த்துக்கிட்டே இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாத்தெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் மடித்து வைக்க வேண்டிய வேலை இருக்குது. இந்த மாதிரி வந்து என்னோடய வேலையை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வந்து நான் வந்து அந்த க்ளீனிங் ரொட்டீன் வந்து பார்த்துப்பேன். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா இது மிளகு செடிங்க. ரொம்ப சூப்பராக வந்து இருக்குது. இந்த மாதிரி நிறைய செடி இருக்குது. இது கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணாதனால அப்படியே இருக்குது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கு. என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்திலே நம்ம வந்து மீன் அமிலம் ரெடி பண்ணியிருந்தோம். அது மீன் அமிலமெல்லாம் நல்லா தெளித்த பிறகு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோவுக்கு மேலே நமக்கு சூப்பராக வந்து மாடி தோட்டத்தில் அவரைக்காய் வந்து கிடச்சிருக்கு. வீடை வந்து க்ளீன் பண்ணுறதெல்லாம் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி டுவைஸ். எப்போ அப்படின்னா ஒன்று வந்து மண்டே மண்டே வந்து கண்டிப்பாக மாப் பண்ணிடுவேன். வீடு வந்து நல்லா ஃபுல்லாக டீப் க்ளீன் மாதிரி கொஞ்சம் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து நான்வெஜ் எல்லாம் சமைச்சிருப்போம். அப்போ திங்கக்கிழமை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வீடெல்லாம் மாப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு அப்படியே வந்து ஈஸியாக இருக்குன்றதுனால நான் வந்து திங்கக்கிழமை வீடு ஃபுல்லாக மாப் பண்ணுறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை அதே போல் வீடு ஃபுல்லாக மாப் பண்ணுறது, வெளியே வந்து போர்ட்டிக்கோலாம் வாஷ் பண்ணுறது, பிளான்ட்ஸ்க்கெல்லாம் தண்ணி ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்கனியில் வச்சுருக்கு இல்லைங்களா சின்ன சின்ன செடிங்கெல்லாம், அதுக்கெல்லாம் தண்ணி விட்டு இதெல்லாம் மெயின்டைன் பண்ணிப்பேன். வியாழக்கிழமை அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு ஒரு ஆறு மணி ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை பாத்திரம்லாம் நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கிட்ட ஆயிரும். ஃபுல்லாக கழுவி வச்சுட்டு குங்குமம் மஞ்சள் எல்லாம் வச்சுட்டு வீடெல்லாம் மாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரைடே பூஜாவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே பூஜை பண்ணிட்டோம், குளிச்சுட்டு பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த டே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாகவே அப்படியே வந்து நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் வாஷ் பண்ணோம் இல்லைங்களா, அதெல்லாம் எப்போ பார்த்துப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சாட்டர்டே சண்டேயில் வந்து எனக்கு டைம் கிடைக்கிறப்ப ஃபுல்லாக அந்த கர்டைன்ஸ் எல்லாம் எடுக்கிறது, அதுக்கப்புறம் பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் ஃபுல்லாக எடுத்துறது, சோஃபா கவர் இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து வாஷ் பண்ணிவிடுவேன். அன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து வீடு டஸ்டிங் பண்ணுறது, டிவி, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது, ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் இருக்குது இல்லைங்களா, அந்த டேயில் இந்த சமையல் வேலை பார்த்துக்கிட்டே இந்த வேலையை வந்து அப்படியே வந்து ஸ்டார்ட் பண்ணிப்பேன். இந்த vlog ஒரு ரெண்டு நாள் சேர்த்து எடுத்த vlog தாங்க, சாட்டர்டே சண்டே. அதனால தான் ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியே வந்து கோலம்லாம் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் காமிச்சிருக்கேன். கோலம் ரொம்ப அதிகமாகலாம் எனக்கு தெரியாது, தெரிஞ்ச கோல கோலத்தையே நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி டிசைன் மட்டும் மாற்றி போடுவேன். இது திங்கக்கிழமை எடுத்துகிட்ருக்கேன். திங்கக்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகிட்ருக்கோம். அவரைக்காய் நம்மளோட மாடி தோட்டத்தில் பறித்த அவரைக்காய் தான் காரக்குழம்பு வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரு உருளைக்கிழங்கு குழம்பு மாதிரி வச்சுட்டு, மதியத்துக்கு வந்து அவரைக்காய் காரக்குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் பொரியல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரைடே வந்து தேங்காய் உடைச்சோம் இல்லைங்களா வீட்டில் சாமி கும்பிட்றப்ப அந்த தேங்காய்லாம் இருந்தது. அதனால் வந்து அதை வந்து இந்த கேரட் பொரியலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் துருவி வந்து போட்டாச்சு. தேங்காய் துருவல் யூஸ் பண்ண மாட்டேன் மோஸ்ட்டாக, டைம் அதிகமாக எடுக்குன்றதுனால மிக்சிலே போட்டு ஒரு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துப்பேங்க. இது ரொம்ப நாளாக குலோப் ஜாமுன் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக செஞ்சிடணும்னு சொல்லிட்டு அதுதான் செஞ்சு வச்சுட்டு போக போகிறேன். இப்போ செஞ்சுட்டேன் அப்படின்னா ஈவினிங்குள்ளே நல்லா ஜீராலாம் ஊறிடும். அப்போ வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாட்டர்டே சண்டேயில் பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் வந்து க்ளீ வாஷ் பண்ணுவோம் இல்லைங்களா, லாண்ட்ரியில் போடுறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய மேட்ஸ் எல்லாமே வந்து எடுத்து அன்றைக்கே அதையும் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். அப்போ வாஷிங்குன்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டேயில் வந்து ஒரு நாள் கண்டிப்பாக வாஷிங் இருக்கும், ஒரு நாள் வந்து க்ளீனிங் இருக்கும். சப்போஸ் எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா அன்றைக்கி நாள் அன்றைக்கி வந்து நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது அடுத்த வாரம் அந்த க்ளீனிங் ப்ராசஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து இந்த விளக்கெண்ணெல்லாம் வச்சு நல்லா தலையில் ஊற வச்சு நல்லா வந்து குளிக்கிறது. ஆயில் பாத் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாரம் பூரா ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாளாச்சும் நம்ம வந்து நல்லா குளிச்சுட்டு நம்ம வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஆயில் பாத் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் கண்டிப்பாக தூங்க சொல்லிடுவேன். நான் வந்து ஃப்ரைடே வந்து தலை குளிப்பேன். அன்றைக்கி வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹேர் பேக் போடுறத பார்ப்பேன். அப்படி டைம் இல்லை அப்படின்னா நான் வெறும் விளக்கெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து சிக்கக்காய் போட்டு குளிச்சிடுவேங்க. இந்த மாதிரி என்னோடய ரொட்டீனை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். அதே போல் கிச்சன் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா நான் வந்து கிச்சன் க்ளீனிங் டெய்லியுமே பண்ணுவேன். வீக்லி ஒன்ஸு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. டெய்லியுமே வந்து கவுண்டர் டாப்பில்
கிச்சன் வால் டைல்ஸ் இது எல்லாமே தினமுமே ஒரு முறை வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். அதாவது நம்ம மைக்ரோ ஃபைபர் ஸ்பான்ச்சை வச்சு நல்லா வந்து லிக்விடில் ஏதாச்சும் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு முறை வந்து தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா இந்த ஆயில்லாம் வந்து இருக்காது. நல்லா பிசு பிசுப்பெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணுவேன் கிச்சனை. தினமுமே நம்ம இந்த மாதிரி தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கிச்சன் வந்து நீட்டாகவே மெயின்டைன் பண்ணலாம். இப்போ க்ராசரி ஐட்டம்லாம் தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் அப்போ வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு திரும்ப ரீஃபில் பண்ணிப்பேன். அது எல்லாத்தையும் ஒரு நாள் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டேன். இந்த மாதிரி க்ராசரி ஐட்டம் தீர்ந்து போக தீர்ந்து போக எல்லாத்தையும் ரீஃபில் பண்ணிப்பேன். இந்த மாதிரி தான் நான் வந்து என்னை ஆக்டிவாக வச்சுக்கிட்டு இருக்கிற டைமில் வந்து வீடியோஸ் போட வந்து ட்ரை பண்ணுவேங்க. என்னோடய ருட்டீன் இப்படி தான் இருக்கும். நான் இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் தான் ஃபாலோ பண்ணுறது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.